அதிதீவிர கனமழை விடை கொடுத்து சென்ற ஒரு வாரம் கடந்த பின்னரும் thoothukudi மாவட்டத்தின் பல கிராமங்களில் மார்பளவு தண்ணீரில் மக்கள் தத்தளித்து வருகின்றனர். மாப்பிள்ளையூரணி ஊராட்சிக்குட்பட்ட ஐம்பத்து ஏழு குக்கிராமங்களில் மார்பளவு வெள்ள நீர் சூழ்ந்துள்ள நிலையில் அதிகாரிகள் யாரும் இதுவரை எட்டிக்கூட பார்க்கவில்லை என்று பொதுமக்கள் வேதனை தெரிவிக்கின்றனர். உணவும் உடையும் குடிநீரும் இல்லாமல் மக்கள் தவித்து வரும் விவகாரம் பற்றி சற்று விரிவாக பார்க்கலாம்.
thoothukudi மாவட்டம் மாப்பிள்ளையூரணி பஞ்சாயத்துக்குட்பட்ட K V K Sami Nagar, Poopandi Nagar, Vetri Nagar, Thalamuthu Nagar, J J Nagar உள்ளிட்ட ஐம்பத்தி ஏழு கிராமங்களில் மழை ஓய்ந்து ஒரு வாரம் கடந்தும் தற்போது வரை மழைநீர் வடியாமல் வீடுகளை சூழ்ந்திருக்கிறது. தனித்தீவு போல ஐம்பத்தி ஏழு கிராமங்களும் காட்சியளிப்பதால் மாப்பிள்ளையூரணி கிராமத்தில் வீடுகள் முழுவதும் மழைநீர் சூழ்ந்துவிட்டு மக்கள் மாடிகளில் தஞ்சமடையும் நிலை உருவாகியுள்ளது. தங்களது நிலை இன்று மாறும் நாளை மாறும் என எதிர்பார்த்து எதிர்பார்த்து மக்கள் முற்றிலும் சோர்ந்துவிட்டனர். வாக்களித்த அரசு தங்களை வந்து காப்பாற்றும் என எண்ணிய மக்கள் அதிகாரிகளோ உள்ளாட்சி பிரதிநிதிகளோ எட்டி கூட பார்க்காததால் கலங்கி நிற்கின்றனர். மழை ஓய்ந்து ஒரு வாரம் கடந்துவிட்ட நிலையில் கோரப்பள்ளத்தில் ஏற்பட்ட உடைப்புகளை சீர் செய்யும் பணி நிறைவடையாததால் வெள்ளம் இன்னும் வடியாமல் இருப்பதாக ஐம்பத்தி ஏழு கிராம மக்களும் வேதனையில் புலம்புகின்றனர். கடந்த ஒரு வாரமாக உணவு, குடிநீர், கழிப்பறை என எந்தவித அடிப்படை தேவைகளையும் பூர்த்தி செய்ய முடியாமல் கடும் இன்னல்களை சந்தித்து வருவதாக கிராம மக்கள் புலம்பி தவிக்கின்றனர். ஒவ்வொரு வீடுகளிலும் வீட்டு உபயோகப் பொருட்கள், ஃப்ரிட்ஜ், வாஷிங் மிஷின், சான்றிதழ்கள் என பல லட்சம் மதிப்பிலான பொருட்களை இழந்து மக்கள் கண்ணீர் சிந்துகின்றனர்.
ஆனா இங்க ஒருத்தர் ஒரு அறிவிப்பும் கொடுக்கல, ஒண்ணுமே செய்யல. நைட்டோட நைட்டா தண்ணி வந்தது, கொஞ்சம் கொஞ்சமா ஏறிட்டு இருந்துச்சு. சரி அவ்வளவு வராது வராது அப்படியே தான் நினைச்சிட்டு இருந்தோம். ஆனா பார்க்க பார்க்க கூடிக்கிட்டே இருந்து பிள்ளைகள் ஃபுல்லாமே முங்க ஆரம்பிச்சுட்டாங்க. வெளியில போக முடியல, வர முடியல, அவ்வளவு சூழ்நிலை ரொம்ப கஷ்டம். பஞ்சாயத்துல இருந்து ஒருத்தர் வரல, எங்கேயுமே ஒருத்தர் வரல. மிஞ்சி போனா அங்க மண்டத்துல சாப்பாடு இருக்கு, வேணா வாங்கி சாப்பிட்டுக்கோங்க, அங்க போய் நீங்க போய் வாங்கி சாப்பிடுங்க, நாங்க வரமாட்டோம். இப்ப வரைக்கும் ஒருத்தரும் காலை கூட வைக்கல, தண்ணி பக்கத்துல ஒருத்தருமே வரல, குடி தண்ணி கூட கிடையாது. எல்லா இதுவுமே நாங்க கஷ்டப்படுறோம்.
அந்த பாருங்க கத்து கத்துன்னு நிற்கிது தண்ணி. எதில் போய் காப்பாற்ற சொல்லுங்க பார்ப்போம். பூரா தண்ணி காடுங்க. என்ன செய்யுங்க மக்கள்? இதை அருதி அரசாங்கம் எதுவுமே வந்து என்னமே இந்த ஏரியாவில் பார்க்கவே இல்லை.
சாப்பாடும் கொடுக்கல, ஒன்றும் கொடுக்கல. அப்படி இருக்கா சும்மா நடிப்பு நடிக்காங்க எல்லாமா. தண்ணி பாருங்க, குடிக்க தண்ணி கிடையாது, எதுவுமே கிடையாது. இந்த பூப்பாண்டியபுரமும் புதிய முனீஸ்வரம் தண்ணியிலிருந்து தத்தளிக்கு போன் போட்டாலும் பேச மாட்டேங்காங்க. நல்லா தயவு செய்து எங்களை காப்பாத்தி, எங்களுக்கு சோறு கூட வேண்டாம், இந்த தண்ணியை க ஏற்ற இறக்கிறதுக்கு நீங்க வழிகாட்டணும்.
வெள்ளப்பெருக்கில் சிக்கிய போது மீட்பு மைய உதவி எண்ணுக்கு அழைத்ததாக கூறும் கிராம மக்கள் முதியவரை மீட்க வேண்டும் என கோரிய போது இந்தா வருகிறோம் அந்தா வருகிறோம் என அதிகாரிகள் அலைக்கழித்ததாக குற்றம் சாட்டுகின்றனர்.
யாருமே எந்த உதவியும் செய்யல.
ஆனா போன் போட்டு பார்த்தோம், ஒரு வயசான காலங்க, ரெண்டு பெரியவர்களும் தண்ணியில மாட்டிக்கிட்டாங்க. எம் செல்வராஜ், சொர்ண வடிவு ரெண்டு பேரும் மாட்டிக்கிட்டோம். எந்த இது போன் போட்டோ வைக்கோ, எந்த ஒரு ஆனன்ஸோ எந்த வண்டியோ போன் போட்டு போன் போட்டு போன் எடுத்தாங்க. ஆனா வரல, காப்பாத்தல. தெருவுள்ள பையங்க பூப்பாண்டியவரமும் புதிய முனீஸ்வரம் ஆளுகளை வந்து எங்களை ரெண்டு பேரை காப்பாத்துறாங்க.
தங்களது புகார் பெறப்பட்டதாக குறுந்தகவல்கள் மட்டும் வருவதாக குமுறும் பொதுமக்கள் குறுந்தகவல் அனுப்பிய பல நாட்கள் கடந்த பின்னும் எவரும் எட்டி கூட பார்க்கவில்லை என ஏங்குகின்றனர். தற்போது வரை முதியவர் மீட்கப்பட்டு விட்டாரா, அவரின் நிலை என்ன என்பதை கூட அதிகார வர்க்கம் கேட்கவில்லை என கிராம மக்கள் தங்களது ஆதங்கத்தை தெரிவிக்கின்றனர்.
அறிவிப்பு யாரும் கொடுக்கவும் இல்லை, யாரும் சொல்லவும் இல்லை. தண்ணி வந்து எட்டு நாள் ஆகுது. நாங்களும் எட்டு நாளாக பள்ளிக்கூடத்தில் தான் கிடக்கோம்.
திங்கக்கிழமை காலையில தண்ணி வந்துச்சு. காலைல எட்டு மணி ஆறு மணிக்கெல்லாம் தண்ணி வந்துட்டு எந்த அறிவிப்புமே எதுவுமே வரல பாத்துக்கோங்க. எல்லாரும் தூங்கிக்கிட்டு இருந்தவங்க தான் தூங்கிக்கிட்டு இருந்தோம். அப்படியே வீட்டை விட்டு வெளியே வந்திருக்கோம். யாரும் ஒரு போட்டு எந்த வசதியும் கிடையாது. அவ்வளோ பேர் இந்த ஏரியா பசங்க தான் சேர்ந்து அவ்வளோ பேர் வீட்டில் இருந்தவங்க ஃபுல்லாக வெளியே கூட்டு வந்திருக்காங்க. எந்த கவர்மெண்ட்டும் எதுவுமே வந்து எங்களுக்கு எந்த சலுகையும் பண்ணல.
ஒரு வாரத்திற்கும் மேலாக மார்பளவிற்கு தேங்கி நிற்கும் மழை நீரில் சிக்கி பெண்கள் மற்றும் குழந்தைகள் சொல்லொன்னா துயரத்தில் தவித்து வரும் நிலையில் தங்களுக்கு விளம்பர அரசு வழங்கும் ஆறாயிரம் ரூபாய் இழப்பீடு இருசக்கர வாகனத்தை பழுது பார்க்க கூட போதாது என்று கவலை தெரிவிக்கின்றனர்.
இங்க பாருங்க, டிவி, மிக்ஸு, கிரைண்டரு எல்லாமே தண்ணியில எல்லா வீட்லயும் போயிருச்சு. என் வீடுன்னு இல்லை, எல்லா வீட்டுக்குமே போயிருச்சு. என் வண்டியை இன்னும் எடுக்க முடியல. கரெக்டா ஒவ்வொரு ஆளுகளுக்கும் ஒன்றரை லட்ச ரூபா, ஒரு லட்ச ரூபா எல்லாம் காலி. ஆறாயிரம் ரூபாய் எல்லாம் சும்மா ஒரு வண்டி கூட ரிப்பேர் பார்க்க கூட காசு கிடையாது. இந்த வண்டி ரிப்பேர் பார்க்க எக்ஸல் வண்டியை பார்க்கறது கூட அந்த ஆறாயிரம் ரூபா பத்தாது.
தங்களுக்கு அரசாங்கம் இழப்பீடு கூட தர வேண்டாம், எப்படியாவது வெள்ள நீரை மட்டும் அகற்றினால் போதும் என கிராம மக்கள் ஆதங்கத்தோடு வலியுறுத்தி வருகின்றனர்.
எதுவுமே கிடையாது. கஷ்டப்பட்டு தான் கிடக்கும் இருக்கும். சாப்பாடு இதாக தான் இருக்குது. எங்களுக்கு சாப்பாடு வேண்டாம், கவர்மெண்ட் கொடுக்குற அந்த ஆறாயிரம் ரூபாயும் வேண்டாம். எங்களுக்கு இந்த தண்ணியை மட்டும் எடுத்தா போதும். இதை மட்டும் எடுத்து கொடுங்க, நாங்க உழைச்சு நாங்க சாப்பிட்டுக்கிடுறோம். யாரு காசும் நாங்க கேட்கல. எங்களுக்கு உழைக்கிறதுக்கு எங்களுக்கு தெம்பு இருக்கு. அதனால நாங்க இதாக்கிறோம். எங்களுக்கு தண்ணியை மட்டும் எடுத்து விட அப்புறப்படுத்துங்க.
எந்த ஒரு இதுவுமே வந்து பார்க்கல. எங்க தண்ணியை முத எடுக்க சொல்லுங்க. எங்களுக்கு சாப்பாடோ எந்த நிவாரணமோ எதுவுமே எங்களுக்கு தேவையில்லை. இந்த தண்ணியை எடுத்தா போதும், நாங்க உழைச்சு நாங்க சாப்பிட்டுக்குவோம்.
மக்கள் இத்தனை இன்னல்களுடன் தவித்து வரும் வேளையில் விளம்பர அரசோ இயல்பு நிலைக்கு திரும்பி வருவதாக வேடிக்கை காட்டுவதாக பொதுமக்கள் குற்றம் சாட்டுகின்றனர்.
பஞ்சாயத்து தலைவர் வரல, அதிகாரியும் வரல, ஒருத்தர் கூட வந்து பார்க்கல. இதே ஆறாயிரம் ரூபாய் நாங்க உங்களுக்கு கொடுக்கோம். மூணு நாள் பாத்ரூம் போகாம இருந்து எங்களுக்கு வாழ்ந்து காமிங்க. ஒரு எம்எல்ஏவாவது ஒரு மினிஸ்டராவது மூணு நாளாவது பாத்ரூம் போகாம இருந்து காமிங்க. இதே ஆறாயிரம் ரூபாய் நான் உங்களுக்கு தரேன்.
உண்மையை மறைத்து விளம்பரம் செய்யும் ஏமாற்று வேலைகளால் ஐம்பத்தி ஏழு கிராம மக்களின் எதிர்ப்பை மட்டுமல்ல, ஒட்டுமொத்த thoothukudi மாவட்ட மக்களின் எதிர்ப்பையும் சந்திக்கும் நிலை ஏற்பட்டுள்ளது. எனவே உண்மைக்கு புறம்பாக பேசுவதை விட ஆக்கப்பூர்வமான நடவடிக்கைகளில் ஈடுபட விளம்பர அரசு ஆர்வம் காட்ட வேண்டும் என மாப்பிள்ளையூரணி கிராம மக்கள் வலியுறுத்தியுள்ளனர். Jaya Plus செய்திகளுக்காக ஒளிப்பதிவாளர் சுரேந்தருடன் செய்தியாளர் முகமது ஜெயலானி.